வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, பிப்ரவரி இருபத்தி ரெண்டு. தலைப்பு முழுமைப்பேறு. நமது அகத்தவ பயிற்சி, தியானம், தற்சோதனை, உச்ச மேம்பாடு அடைதல், முழுமைப்பேறு ஆகிய நான்கு அங்கங்களை கொண்டதாகும். தியானத்தில் ஆரம்ப கட்டத்தில் மனம் உயிரில் லயமாக்கப்பட்டு மயக்க நிலை நீங்கி விழிப்பு நிலை ஏற்படுத்துகிறது. தற்சோதனை மூலம் குற்றம் குறைகளை உணர்ந்து விளக்கத்திற்கும் பழக்கத்திற்கும் உள்ள போராட்டம் நீங்கப் பெற்று மனம் செம்மைப்படுத்தப்படுகிறது. தனக்கும் சமுதாயத்திற்கும் உள்ள தொடர்பை உணர்ந்து தான் ஆற்ற வேண்டிய சமுதாய கடமையை நன்கு உணர்ந்து செயல்படும் திறன் ஏற்படுகிறது. பிறகு தன் கடமைகளை ஆற்றிக்கொண்டே தானே பரம்பொருளாக இருக்கும் உண்மையை துரியாதீத தவத்தின் மூலம் உணர்ந்து உச்ச மேம்பாடு அடைய வழி செய்யப்படுகிறது. கடைசியாக எப்பொழுதும் பரம்பொருள் நிலையிலேயே இருந்து செயல்படும் முழுமை பேறும் கிடைக்கப்பெறுகிறது. யாருக்கும் தீமை நினைக்கவும் முடியாத அளவு ஆன்மீக விழிப்பு. எல்லா உயிரும் பரம்பொருளின் பிரதிபலிப்பே என்ற ஆன்ம விழிப்பு ஏற்பட்டு விடுகிறது. ஈதல், இசைப்பட வாழ்தல் என்பதன் உட்கருத்தும் விளங்குகிறது. மனதின் மூலத்தை தெரிந்து கொள்ளும்போது அதுவே தான் உயிர் என தெரியும். உயிர்நிலையை உணர வேண்டுமாயின் அதற்கு மனம் அடங்கி மிக நுண்ணிய அதிர்வலைக்கு நாம் வர வேண்டும். சாதாரணமாக நம் மனம் எப்போதும் பொருள் கவர்ச்சியிலேயே இருப்பதால் அவற்றிற்கு ஏற்ப அதன் ஓட்டமும் அதிர்வலைகளும் மூலாதாரத்தையே நோக்கி செயல்படும், கீழ்நோக்கியே செயல்படும். ஆகவே நுண்ணிய இயக்கத்திற்கு வர வேண்டுமானால் மனம் அடங்க வேண்டும், இயக்க வேகம் குறைய வேண்டும். இதைத்தான் நம் குண்டலினி யோகத்தால் நாம் சாதிக்கிறோம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.